ரமலானுடைய காலத்துடைய ஒவ்வொரு அமல்களும் மனிதனுடைய பாவ மன்னிப்புக்கான காரணிகளாக இருக்கிறது. பகல் கால நோன்பு நோக்கிறோம். மன் சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபா, யார் ரமலானுடைய பகல் காலங்களில் அல்லாஹுக்காக நன்மையை ஆதரவு வைத்த நிலைமையில அல்லாஹுவை பயந்து நோன்பு நோக்கிறாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முன் சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. இதே போல மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபா, யார் இரவையில நின்று வணங்குகிறாரோ அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான், அவருடைய முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. மன் ஃபத்தர சாயிமன் கான மக்ஃபிரத்தன் லிதம்பிஹி, யாரு ஒரு நோன்பாளிக்கு நோன்பு துறக்க ஏற்பாடு செய்கிறாரோ அவருடைய பாவங்களுக்கு அது பரிகாரமாக ஆகிவிடுகிறது. அதே போல ஒரு நோன்பாளியுடைய பரிபூரண நோன்பாளியுடைய ஒரு கூலி அவருக்கு வழங்கப்படுகிறது, நரகத்திலிருந்தும் அவர் பாதுகாக்கப்படுகிறார். இவ்வாறு ரமலானுடைய காலத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு விடயங்களும் குர்ஆன் திலாவத்தாக இருக்கலாம். குர்ஆன் ஓதப்படுகிறது, கேட்குறீங்க, நீங்க ஓதுறீங்க, நீங்க அருள் செய்யப்படுவீர்கள். அல்லாஹுடைய அருள் கிடைக்குதென்றால் அல்லாஹுடைய மக்ஃபிரத் உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹுடைய மக்ஃபிரத் உங்களுக்கு கிடைத்து விடும் என்றால் நீங்கள் சுவர்க்கவாசிகளாக ஆகிவிடுவீர்கள். அல்லாஹ் ரமலானிலே ஒவ்வொரு விடயங்களையும் நபி அவங்க வேறு வேறாக பிரித்து சொல்லி தந்தாங்க. இது மக்ஃபிரத்துக்கு காரணமாக அமைகிறது. உங்களை தூய்மைப்படுத்துவதற்கான ஒரு அடிப்படையாக இந்த ரமலானுடைய ஒவ்வொரு அமல்களையும் அல்லாஹ் நமக்காக ஆக்கி தந்திருக்கிறான். ஏன் இந்த மனிதன் அல்லாஹுவிடமிருந்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால், தன்னை தூய்மைப்படுத்தவில்லை என்றால், அங்கே பயங்கரமான நபியுடைய சாபம் ஒன்றிருக்கிறது. அந்த சாபத்துக்குரியவனாக ஆகிவிடுவான். நபியுடைய சாபம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஆமீன் இரண்டும் சேருகின்ற பொழுது இந்த மனிதன் நஷ்டமடைந்து விடுவான். எனவே அந்த நஷ்டத்திலிருந்து, அந்த மூதேவி நிலைமையிலிருந்து மனிதனை பாதுகாத்து, மனிதன் இந்த ரமலான் கொடுக்கப்பட்டதின் மூலமாக ஒரு தூய்மையானவனாக, பாவம் மன்னிக்கப்பட்டவனாக ஆக வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இந்த ரமலானை மக்ஃபிரத்துக்குரியதாக, அதிலையும் நடுப்பத்த பிரத்தியோகமான அல்லாஹுடைய மக்ஃபிரத்தை அடைவதற்கான பத்தாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான்.
அன்புக்குரியவர்களே, மக்ஃபிரத்தை அடைகிறதுண்டா எப்படி? உலகத்தில் நடுப்பத்தை அடைந்த எல்லோரும் மக்ஃபிரத்தை அடைந்து கொள்வது என்பது கட்டாயம் இல்லை. நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால தான் நபி அவர்களுடைய சாபம் அப்படி இருந்தது. பஉத மன் அத்ரக ரமதான் வலம் யுக்ஃபர் லஹு. யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்தும் தன்னுடைய பாவங்களுக்கு பாவமீட்சி பெற்றுக்கொள்ளவில்லையோ, தன்னை பரிசுத்தப்படுத்தவில்லையோ, தன்னை தூய்மையாக்கவில்லையோ, அவர்கள் நஷ்டமடைந்து விட்டார்கள், அவர்கள் நஷ்டவாளிகள். எனவே அல்லாஹ் ரமதானை பாவ மன்னிப்புக்குரியதாக தந்து ரமலான் எங்களை விட்டு விடை பெறுகின்ற நேரத்திலே நாங்கள் தூய்மையானவர்களாக விடை பெற வேண்டும் என்பதனை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ரமலான் என்றாலே அர்த்தம் அதுதான். அல்லாமா ஷௌகானி ரஹிமஹுல்லா சொல்லுகிறார்கள், ரமலான் என்று பெயர் வைக்கப்பட்டதற்கு காரணமே அது யர்மிது துனூப, பாவங்களை கருக்குகிறது, அழிக்கிறது, பற்ற வைக்கிறது, இல்லாதொழிக்கிறது. எனவே இந்த ரமதான் எங்களுடைய பாவங்களை கழுவக்கூடியதாக இருக்க வேண்டும். ரமதானை அடைய வைத்திருக்கிறான் அல்லாஹ். அடைவது என்பது எம்முடைய பாக்கியத்திற்கோ எம்முடைய பாவ மன்னிப்புக்கோ காரணமாகி விடாதே. அதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம், எந்தெந்த அமல்களில் ஈடுபடுத்துகிறோம் என்பதை வைத்துதான் அது பாக்கியமானதாகவோ அல்லது அபாக்கியமானதாகவோ முடிவு செய்யப்படுகிறது. எனவே மக்ஃபிரத்துடைய பற்றி அல்லாஹ் பாவ மன்னிப்பின் பக்கம் அழைக்கிறான். மனிதனே, நீ உன்னுடைய வாழ்க்கையில தவறு செய்யக்கூடியவன்தான். தவறு என்பது உன்னுடைய வாழ்க்கையோட பின்னி பிணைந்த ஒன்றுதான். ஆனா நீ அப்படியே இருந்து விடக்கூடாது, மாறாக என் பக்கம் திரும்பி வர வேண்டும். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும். அல்லாஹ் சொல்லுகிறான், என் பக்கம் நீ திரும்பு. மனிதன் பாவம் செய்கிறான். மனிதன் பாவம் செய்து தௌபா செய்கின்ற பொழுது அந்த உள்ளம் தூய்மையானதாக மாறிவிடுகிறது. அவ்வாறு இல்லை என்றால் கடலோரத்தில் அதிகமாக வசிக்கிற நாங்க எமக்கு நல்லா தெரியும், ஒரு இரும்பு கடலோரத்தில் இருக்கும் என்றா மிக வேகமாக துருப்பிடிக்கும். இப்ப நாங்க என்ன செய்றோம், 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா எண்ணெய் போட்டு அதை தொடச்சி அல்லது ஏதோ ஒரு அடிப்படையில கழுவி சுத்தப்படுத்துகிறோம் என்றால் அது எத்தனை வருடமானாலும் அது புதியது போன்றே அப்படியே புதியதாகவே இருக்கும். ஆனால் ஒரு வாரம், 2 வாரம், ஒரு மாதம் நாம் அந்த இரும்பு பொருளை கடலோரத்திலே பயன்படுத்துகிறோம். ஆனால் சுத்தம் செய்யவில்லை என்றால் ஒரு மாதம் போதும் அது நாசமடைந்து விடுவதற்கு. இதே போலதான் மனிதன் தவறு செய்யக்கூடியவன் பகலிலே தவறு செய்கின்றவனுக்கு அல்லாஹ் இரவு முழுக்க காத்து கொண்டிருக்கிறான். இரவிலே தவறு செய்கின்ற மனிதனுக்கு பகல் முழுதும் அல்லாஹ் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த மனிதன் நன்மைகளை நாடுகின்ற பொழுதே மலக்குமார்கள் நன்மைகளை எழுதிவிடுகிறார்கள். அதை செய்கின்ற பொழுது இந்த உம்மத்துக்கு 1க்கு 10 நன்மைகளை எழுதுகிறார்கள். ஆனால் இந்த உம்மத்து தவறு செய்கின்ற பொழுது உடனே அந்த தவறு எழுதப்படுவதும் இல்லை. இரக்கமுடைய அல்லாஹ் மலக்குமார்களிடத்திலே சொல்லி வைத்திருக்கிறான், சற்று அவகாசம் கொடுங்கள், சற்று எதிர்பார்த்திருங்கள், இந்த மனிதன் தௌபா செய்யலாம், திரும்பலாம், அதிலிருந்து பாவ மீட்சி பெறலாம். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, தவறோடு கலந்து படைக்கப்பட்ட நாம் அல்லாஹ் எம்மிடத்திலே எதிர்பார்ப்பது வசாரிஉ, விரைந்து வாருங்கள், சந்தர்ப்பம் தரப்பட்டிருக்கிறது. ரமலானுடைய எல்லா கட்டங்களும் எங்களுடைய பாவ மீட்சிக்கான காரணிகளாக இருக்கிறது. எனவே எங்களின் பக்கம் விரைந்து வாருங்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான், வஜன்னா, சுவனத்தின் பக்கம் விரைந்து வாருங்கள்.